சாய்ந்திருப்பேன் உம் தோளினிலே ஏசையா.
கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரோடு கூட இருந்து மகத்துவமான காரியங்களை செய்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் 2 நாளாகமம் 16வது அதிகாரம் 8வது வசனம். நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதவெனில் அவர்களை உமது கையில் ஒப்பு கொடுத்தாரே என்று ஆமை தீர்க்கதரிசி சொல்லுவதை நாம் காண முடிகிறது. இந்த நேரத்தில் ஆமை இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாசா இந்த யூதேயாவின் ராஜாவாயிருந்த ஆசாவோடு கூட யுத்தம் பண்ணுவதற்கு அங்கே தன்னுடைய யுத்தம் பண்ணுகிறதற்கு பண்ணாதபடிக்கு ராமா என்று சொல்லுகிற ஒரு இடத்தை ஆமை கட்டுவதற்கு முற்படுகிற பொழுது இந்த ஆசா தன்னுடைய சேனைகளை விட்டு சேனைகளையும் வைத்து கொண்டு சீரியராகிய அந்த சீரியருடைய சேனைகளிலே போய் கூலிக்கு பொருத்தி கொள்ளுவதை நாம் காண முடிகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே இதற்கு முன்பு வந்த யுத்தத்திலே ஆசா கர்த்தரை அவன் சார்ந்து கொண்ட பொழுது எத்தியோப்பியருடைய 10 லட்சம் இராணுவ வீரர்கள் உண்டான சேனையை கர்த்தருடைய கிருபையினாலும் பலத்தினாலும் முறியடித்து ஜெயித்ததை மறந்து போய்விட்டான். இப்பொழுது தன்னுடைய அந்த சுய பலத்தையும் அதோடு கூட மனுஷ பலத்தையும் சார்ந்து கொண்டவனாய் இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவதற்காக தீவிரித்து போகிறான். ஆண்டவருடைய ஆவியானவர் அப்பொழுது அவனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், இது உமக்கு இந்த காரியம் தேவனுக்கு பிரியமான காரியம் அல்ல. நீர் எவ்வளவு பெரிய யுத்தமானாலும் கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே கர்த்தரை சார்ந்து கொண்ட பொழுது நீர் அந்த யுத்தத்திலே ஜெயம் பெற்றது போல இப்பொழுதும் கர்த்தரை சார்ந்து கொண்டால் ஜெயம் பெறுவீர் என்கிற அந்த அடிப்படையிலே பேச ஆரம்பிக்கிறார். ஆனால் இந்த ஆசா தன்னுடைய செவிகளை அந்த தேவனுடைய வார்த்தைகளுக்கு சாய்க்காதபடி தன்னுடைய பலத்தையும் தன்னை சார்ந்திருக்கிற புறஜாதிகளாகிய மனுஷருடைய பலத்தையும் அவன் சார்ந்து கொள்ளுகிறவனாய் காணப்பட்டான். அதன்படினாலே அந்த யுத்தத்திலே பெருத்த ஒரு தோல்வி முகம் உண்டாகிறதையும் ஏமாற்றம் உண்டாகிறதையும் அங்கே நாம் காண முடிகிறது. அது மாத்திரமல்ல, ஆனால் அதுக்கு பிறகும் அவனை பார்க்கும் பொழுது தன்னுடைய நெருக்கத்தின் காலங்களிலே, வியாதி நேரங்களிலே தேவனை சார்ந்து கொள்ளாதபடி தன்னுடைய பரிகாரிகளையே சார்ந்து கொண்டான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, தேவன் இப்பொழுது அல்லது தற்பொழுது நாம் சந்திக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்காக நாம் சோர்ந்து போய் அல்லது தளர்ந்து போய் நம்முடைய கவனத்தை தேவனை விட்டு திருப்பி நம்முடைய சுய பலத்தையும் நம்மை சார்ந்திருக்கிற இந்த உலக மனித பலத்தையும் சார்ந்து போவோம் என்றால் நம்முடைய பலன் குறுகினது, நம்முடைய ஜெயம் நமக்கு தடைப்பட்டதாக காணப்படுகிறதா இருக்கிறது. நாம் இதை நினைக்க வேண்டும். இப்பொழுது ஒருவேளை சின்ன சின்ன துன்பங்களை அனுபவிக்கலாம். இதைவிட பயங்கரமான சூழ்நிலைகள் வந்த பொழுது கர்த்தர் பேரில் இருந்த நம்பிக்கையினாலே கர்த்தரை சார்ந்து கொண்டு ஜெபத்தின் மூலமாக, ஆராதனை மூலமாக நம்முடைய வழிகளை சீர்படுத்தி கர்த்தரை சார்ந்து கொண்ட பொழுது கர்த்தராகிய தேவன் அந்த நெருக்கத்திலிருந்தெல்லாம் விடுதலை பண்ணினாரே என்று கர்த்தர் செய்த அந்த ஜெயத்தை குறித்து, வெற்றியை குறித்து இந்த இப்பொழுது அனுபவிக்கிற பாடுகளிலே நாம் நினைத்து கர்த்தரை சார்ந்து கொள்ளுவதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். ஆசாவை போல ஆமேன் தன்னுடைய சுய பலத்தையோ அல்லது மனித பலத்தையோ சார்ந்து கொள்வோம் என்றால் தேவ பிள்ளைகள் ஏமாற்றப்பட்டு போவார்கள், தேவ பிள்ளைகள் தோல்வியை தழுவுவார்கள், தேவ பிள்ளைகளுக்கு வரவேண்டிய அந்த ஜெயமும் வெற்றியும் கிடைக்காமல் போய்விடும். பிரியமானவர்களே, தேவனால் உண்டாகிற ஜெயத்தையும் மேன்மையையும், தேவனால் உண்டாகிற விடுதலையையும் சுகத்தையும், தேவனால் உண்டாகிற அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்முடைய வாழ்வில் அனுபவிக்க எவ்வளவு பெரிய காரியமானாலும் சிறிய காரியமானாலும் கர்த்தரை சார்ந்து கொள்ளுவோம். நம்முடைய ஒரு நேரம் கர்த்தரை முழுமையாய் சார்ந்து கொண்டு, இன்னொரு நேரம் மனுஷனையும் மனுஷ பலனையும் சார்ந்து கொண்டு நாம் இரு வழிகளிலே நிலையில்லாதபடி நடக்கிறவர்களாய் இராதபடி தேவனை மாத்திரம் சார்ந்து கொண்டிருப்போம், தேவனை மாத்திரம் பற்றி கொண்டிருப்போம். எல்லா இடத்திலும் நம்மை நடத்தி வெற்றி சிறக்க பண்ணி நம்மை மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரமப்பா. தேவனே, உம்முடைய பரிசுத்தமான நாமம் தொடர்ந்து மகிமைப்பட வேண்டும், மகிமைப்படுவதாக. கர்த்தரே, நாங்கள் எங்களுக்கு உண்டாகிற நெருக்கத்திலே ஆண்டவரை எங்கள் சுய பலத்தையோ மற்ற மனித பலத்தையோ சார்ந்து கொள்வோம் என்றால் தேவனுடைய ஜெயமும் வெற்றியும் மகிமையும் எங்களிலே வராதபடிக்கு அது தடையாய் போகுமே. ஆண்டவரே, இது இப்பொழுது இருக்கிற நெருக்கத்தை பார்த்து குழம்புகிற நாங்கள் இதற்கு முன்பாக இதைவிட பயங்கரமான சூழ்நிலைகள் வந்த பொழுது கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்து கர்த்தரை சார்ந்து கொண்டு அதிலே ஜெயம் நினைவு கூர்ந்து இந்த சிறிய காரியங்களிலும் தேவனையே சார்ந்து கொண்டு ஜெயமெடுக்கத்தக்கதாக எங்கள் இருதயம் ஸ்திரப்படுத்தப்படுவதாக. ஒருபோதும் எங்கள் ஆண்டவரை சூழ்நிலைகளுக்காக, எங்கள் தேவைகளுக்காக சூழ்நிலைகளை பயன்படுத்தி மனித பலத்தையோ சுயபலத்தையோ சார்ந்து கொண்டு நஷ்டமடைகிற அந்த கேடான காரியத்தை நாங்கள் செய்யாதபடி முழுவதும் கர்த்தரையே சார்ந்து கொண்டு அமை சாகிறது வரைக்கும் கர்த்தரிலே நிலைத்திருக்க ஆண்டவராகிய தேவன் கிருபை பாராட்டும். பரிசுத்தாவியானவருடைய பலனும் பரிசுத்தாவியுடைய கிருபை எங்களை தாங்கட்டும். கர்த்தர் அப்படியே செய்தபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.